அனைவருக்கும் தமிழ் வணக்கம். அகமதாபாத் விமான விபத்தில் அதிசயமாக உயிர் தப்பிய ஒருவர், ஆயிரத்தில் இல்லைங்க, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய நல்வாய்ப்பு இது. அதிர்ஷ்டமா அறிவியலா அவர் உயிர் தப்பியது எப்படி? இன்னொரு பக்கம் நிறைய உயிரிழப்புகள், அதுல ஒரே குடும்பத்தை சார்ந்த 5 பேர், அப்பா அம்மா 3 குட்டி குழந்தைகள் உயிரிழந்த சோகம். அவங்க வாழ்க்கை எப்படி மாறுச்சு? இதே விமானம் சம்திங் is wrong, இதுல எதுவுமே ஒழுங்கா வேலை செய்யலன்னு 2 மணி நேரம் முன்னாடி டெல்லியிலிருந்து பறந்து வந்த இன்னொரு பயணி முன்கூட்டி கொடுத்த எச்சரிக்கையை எப்படி அவங்க தவற விட்டாங்க? இந்த விமானம் இவ்வளோ பெரிய விபத்தை சந்திப்பதற்கு காரணம் பறவைகளா? டிராஃபிக்கால ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வந்ததால் இந்த விமானத்தை தவற விட்டு நல்வாய்ப்பா உயிர் படைத்த ஒரு பெண் பயணி. இந்த விமான விபத்தில் சம்பந்தப்பட்ட பல்வேறு மனித கேரக்டர்ஸை பற்றி ஒரு மிக சுருக்கமான ஒரு தொகுப்பை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். என்ன நடந்தது பார்த்துடலாம். உள்ளதுள்ளபடி அனைவருக்கும் புரியும்படி தெல்ல தெளிவாய். இது Rajmohan report. இந்த அகமதாபாத் விமான விபத்துங்க ஒரு சர்வதேச அளவில் சிவில் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியுடைய ஒரு பெரிய டிசாஸ்டர். 2 வகையான போக்குவரத்து இருக்குது. ஒன்று ஏர்ஃபோர்ஸோடைய போர் விமானங்கள் இருக்கிற இடம், இன்னொன்று ஏர்போர்ட் நாமெல்லாம் சிவிலியன்ஸ்லாம் பயணம் செய்யக்கூடிய இடம். இந்த சிவிலியன்ஸ் ஏவியேஷன் நடைபெறுகிற இடத்துல பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிக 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 அதிகம், பல புரோட்டோகால்ஸ் இருக்குது. முதல்ல விமானம் பறப்பதற்கு முன்பு அதோடைய எலக்ட்ரானிக் சிஸ்டம் சரியாக இருக்கா, அதோடைய ஃபியூயல்ஸ் சரியாக இருக்கா, அதோடைய லேண்டிங் கியர் சரியாக இருக்கா என்று ஒரு முறைக்கு பல முறை செக் செய்து டெக்னிக்கல் ஆஃபீஸர்லாம் அதை கிராஸ் செக் பண்ண பிறகு தான் பைலட் வந்து அவருடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எக்ஸாமினேஷன் பண்ண பிறகு தான் இதை டேக் ஆஃபே பண்ண முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விமானத்தை டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணாங்களா, இல்லை அதில் கோட்டை விட்டாங்களா? இந்த இடத்துல தான் குரூஷியலான ஒரு விஷயம். இதே பர்டிகுலர் விமானம் டெல்லியிலிருந்து கிளம்பி அகமதாபாத் வந்திருக்கு. அந்த டெல்லி டு அகமதாபாத் சேம் ஃப்ளைட்டில் வந்த ஒரு பயணி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன தெரியுமா? அதை பாருங்க. ஏர் இண்டியா இதில் எதுவுமே வேலை செய்யலை, டிவி வேலை செய்யலை, எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வேலை செய்யலை, ஏசி வேலை செய்யலை, என்னதான் பண்ணுறீங்க அப்படின்னு ஏர் இண்டியாவை டேக் பண்ணி போட்டிருக்கிறாரு. அதன் மீதாவது ஒரு துரித நடவடிக்கை எதாவது எடுத்தாங்களான்னா இல்லை, வழக்கம் போல் ஒரு புலம்பல் நினச்சி கோட்டை விட்டாங்க. பட் that particular flight தான் ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டரை, ஒரு பிளாக் டேயை சிவில் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் உருவாக்கியிருக்குங்க. இந்த விமானத்துக்கு எப்படியாவது பிடிச்சிடணும்னு ஒரு பெண்மணி வேகமாக வராங்க. பட் அந்த குஜராத்தில் இருந்த டிராஃபிக் சூழ்நிலை காரணமாக ஒரு 10 நிமிடம் லேட்டாக வந்துட்டாங்க. எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் பாருங்க. போராடி அழுது இருக்காங்க அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ்ட்ட, எப்படியாவது என்ன போர்டிங் பண்ண விடுங்கன்னு. இல்லை இல்லை, லேட்டாக வந்தால் லேட்டு தான், நாங்கள் விடவே மாட்டோம்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நம்ம ஏர் இண்டியா போன்ற நிறுவனங்களில், குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்களில் இப்படி ஒரு 10 நிமிஷம் அந்த பேசஞ்சர் லேட்டாக வந்துட்டா தான் அவங்களுடைய ஸ்ட்ரிக்ட்னஸை நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ ரூல்ஸ் பேசுவாங்க. ஆனால் அவங்க பயணம் பண்ண பல லக்கேஜ் பல நாட்கள் வராது, அது வேற எங்கேயோ இருக்கும். ஃப்ராங்க்ஃபோர்ட்டுக்கு போனால் அது துபாயில் இருக்கும், துபாய்க்கு போனால் அது பஹ்ரைனில் இருக்கும், எங்கே இருக்குன்னே தெரியாது. அதுக்கு வந்து அவங்க ஒரு அப்பாலஜி கூட ப்ராப்பராக பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இந்த பயணி எவ்வளோ கேட்டால் அவங்கள ஏற்றலை. பட் இன்றைக்கி அவங்க ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பாங்க. ஏன்னா மயிரிழையில் உயிர் தப்பிட்டாங்க, அவங்க இந்த டிசாஸ்டர்லேருந்து தப்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ஃபேமிலிங்க, அவர் வந்து ஒரு ஐடியில் வேலை பார்க்கக்கூடியவர், லண்டனில் இருக்கார். கல்யாணமாகி அவருக்கு 3 குழந்தைங்க. அவருடைய மனைவி வந்து ஒரு டாக்டர். 3 குழந்தைங்களும் அந்த டாக்டர் ஒய்ஃபும் இந்தியாவிலேயே இருக்க, இந்த ஹோல் ஃபேமிலியை அவங்க ஸ்கூலெல்லாம் மாற்றி லண்டனில் போய் செட்டில் ஆகலாம் என்ற ஆசையோடு பெரும் கனவோடு அந்த லண்டனில் இருக்க ஐடி ப்ரொஃபஷனல் அங்கே வந்து அந்த ஹோல் ஃபேமிலியும் அவருடைய மனைவி, அந்த குட்டி குழந்தைங்க, 3 குழந்தைங்க. அந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்கான ஒரு ஃபோட்டோ. அந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃபுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க. அதை தான் நிறைய பேர் அந்த சோஷியல் மீடியாவில் போட்டு லைஃப் எவ்வளோ அன்சர்டைன், அடுத்த நிமிஷம் இப்போ என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது, அதை போட்டிருக்காங்க. அவங்களும் இந்த விபத்தில் மரணம் அடைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி பல மனிதர்கள் இருந்தாலும் ஒரு மனிதரை பற்றி எல்லாரும் திரும்ப திரும்ப பேசுகிறாங்க. அந்த மனிதர் இந்த ஃப்ளைட்டில் எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கும் அந்த பிஸ்னஸ் கிளாஸ் முடிஞ்சு நம்முடைய அந்த எக்கனாமிக் கிளாஸ் தொடங்குற இடத்துல ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் கேட் பக்கத்தில், விண்டோ பக்கத்தில் 11A என்ற ஒரு சீட்டில் வந்து அலோகேட் ஆகி அங்கே வந்து உட்காந்துருக்கிறாரு. நான் பல முறை விமானங்களில் போகும்போது இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் கிட்ட சீட் கேட்டாங்கன்னா, வாலண்டியர் பண்ணுறீங்களா, நீங்கள் அங்கே உட்காருவீங்களா, எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நீங்கள் ஆக்ட் பண்ணுவீங்களா கேட்டு தான் அந்த சீட்டை அலாட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ரொம்ப உற்சாகமாவாங்க. ஏன்னா கொஞ்சம் லெக் ஸ்பேஸ் ரூமும் இருக்கும். இல்லைனா ஆல்மோஸ்ட் ஒருத்தர் மடியில் ஒருத்தர் உட்காந்துட்டு டக டகான்னு தான் போகும். அது மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். அந்த 11A சீட்டில் அமர்ந்த அந்த மனிதர் கிளம்பிய 30 செகண்டில் ஃப்ளைட் வந்து பயங்கரமான ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்குது, கீழே விழுது நொறுங்குது. அதுவும் மெடிக்கல் காலேஜில் மதிய லஞ்சு சாப்பிட வந்த அந்த பசங்களுடைய கேன்டீன் மேலேயும் விழுந்து நொறுங்குது. விழுந்த இம்பேக்டில் அது ரெண்டாகி அந்த ஃப்ளைட்டோடைய அந்த சீட் 11A சீட்டு அப்படியே உடைஞ்சி வந்திருக்கு. நல்லா கவனிங்க, வேறு எந்த பக்கமும் அந்த பயணிகள் தப்பிக்க முடியாது. இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கக்கூடிய இந்த 11A பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் அந்த அதிர்ச்சியில் தானாக உடஞ்சிருக்கு. இவர் விமானத்திலிருந்து துரிதமாக செயல்படுறாரு. இவரை சுற்றி சடலங்கள் குவிய தொடங்கியிருக்கு. ஆனால் எமர்ஜென்சி எக்ஸிட்டை பயன்படுத்தி வெளியில் வந்து அது ஒரு மேலே கிட்டத்தட்ட 2 மாடி 3 மாடி ஃப்ளோரில் தானே இருக்குது, அங்கேருந்து கீழே குதிச்சிருக்கார். பொதுவாக அந்த ஹைட்லேருந்து குதிச்சா மிகப்பெரிய அடிபடும்ல. ஆனால் அவர் விழுந்த இடத்துலையும் மணல் மேடு இருந்ததாக, மணல் குவியல் இருந்ததாக சொல்கிறாங்க. மீண்டும் தப்பிச்சிருக்கிறாரு. தப்பித்து அங்கே நடந்து போயிருக்கிறாரு. அந்த வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டாங்க. ஹாஸ்பிட்டலைஸ்டு, கண்ணுக்கிட்ட சின்னதாக அடிபட்டிருக்கு, வேறு எந்த காயமும் கிடையாது. அவர் வந்து ஒரு லண்டன் சிட்டிசன்ஷிப் வாங்கிய இந்திய NRI. இப்போ அவருடைய வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தா மிராக்கல்ஸ் ஹேப்பன் ஆனால் yes, miracles do happen. But அதை விட மிக முக்கியம், இதை நம்ம அறிவியலாக தான் பார்க்கணும்.
எந்த ஒரு கிரைசிஸ் வரும்போதும், இது மாதிரி ஒரு டிசாஸ்டர் வரும்போதும் நாம் என்ன பண்ணுங்கிறத ஜப்பானில் சொல்லித்தராங்க. சீன குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடங்களில் சொல்லித்தராங்க. கீழைத்தேய நாடுகள், ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் அது மேண்டேட்ரி. ஏன் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் கூட ட்ரில் பண்ணுவாங்க. ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் வந்தால் எப்படி எவாக்குவேட் பண்ணுன்றதை அடிக்கடி ட்ரில் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி 9/11க்கு அப்புறமேட்டு ஒரு அசாதாரண சூழல் வந்தால் எப்படி எவாக்குவேட் பண்ணுன்ற ஒரு பிளான் அவங்க கிட்ட இருக்குது. ஆனால் இங்கே ஒரு 5000 குழந்தைங்க ஒரு பள்ளிக்கூடத்தில் படிப்பாங்க, அஞ்சே அஞ்சு பாத்ரூம் தான் வச்சுருப்பாங்க. எத்தனையோ கிளியரன்ஸ் வாங்கி தான் பள்ளிக்கூடத்தை நடத்துவாங்க. பட் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னு அவர்களுக்கான செக்யூரிட்டி, சேஃப்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தை கூட கோட்டை விட்டுருவாங்க. சில பள்ளிக்கூடங்களில் ப்ரைவேட்டாக வேன்ஸ் இயக்குவாங்க. வேன்னா அது மஞ்சள் கலரில் தான் இருக்கணும் பள்ளிக்கூட வேன். ஆனால் வெள்ளை கலரில் பல வேனில் குழந்தைகள் போவதை பார்க்கும்போது எனக்கே அதிர்ச்சியாக இருக்கும். ஒரு வேனில் பள்ளி குழந்தைகள் போகிறாங்கன்னா டிரைவர் இருக்கணும், எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்டாஃப் இருக்கணும், முடிஞ்சால் இன்னொரு ஸ்டாஃப் இருக்கணும், 3 ஸ்டாஃப் இருக்கணும். ஆனால் ஒரே ஒரு டிரைவரை நம்பி 25 குழந்தைங்க உள்ள ஆடி பாடிட்டு இருக்கோம். அவங்களே போய் ஒவ்வொரு ரூட்டில் அவர் ட்ராப் பண்ணுவார். குழந்தை கீழே இறங்கி லஞ்ச் பாக்ஸோ பாலோ ஏதாவது கீழே விழுந்துட்டா கூட ஒரு குழந்தை எடுக்கிற ஆர்வத்தில் அப்படியே ஓடிரும். குழந்தை ரொம்ப சின்ன உயிரினம், அந்த அந்த ஒரு சின்ன ஹைட் வந்து டிரைவருக்கு அந்த விஷனில் இருக்காது. அவர் என்ன பண்ணுவார், ரிவர்ஸ் எடுக்கும் போது அந்த குழந்தைக்கு ஒரு பெரிய ஆபத்து வரும். பல வேன்கள்ல அந்த குழந்தைகள் வந்து அப்படியே கீழே விழுந்த வரலாறுலாம் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த அளவுக்கு சேஃப்டி விஷயத்தில் நம்ம கோட்டை விட்டுட்டு இருக்கிறோம். பட் மிக மிக முக்கியம் என்னன்னா, இந்த உயிர் தப்பிய ஒரு மனிதருக்கு காரணம் அதிர்ஷ்டம்னு இன்னும் அறியாமையில பேசாம அறிவியலை புரிஞ்சுக்கணும். இது ஒரு சயின்ஸ். பூகம்பம் வருதா, இருக்கிறதுலையே மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு பொருளை ஒட்டி நம்ம போய் ஒளிஞ்சுக்கணும். சப்போஸ் ஏதாவது விழுந்தா கூட இந்த பொருள் கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து டேமேஜ் கம்மியாக தான் வரும். ஒரு நிலநடுக்கம் வருதா, லிஃப்ட்டை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த எர்த்குவேக் அப்போ லிஃப்ட்டை யூஸ் பண்ணுறது வந்து தவறான ஒரு முடிவு. ஃபயர் ஆக்சிடென்ட் வருதா, ஃபயர் எக்ஸிட் எங்கே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும், புரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு நம்ம நிறைய ஃப்ளட்ஸை பார்த்துட்டோம், இதுக்கப்புறமேட்டு நிறைய பார்ப்போம்னு சொல்லிட்டாங்க. Climate change is real. அப்போ இந்த மாதிரி அசாதாரண சூழ்நிலை வருகிற பொழுது எப்படி ரியாக்ட் பண்ணும் என்ற கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டை நம்ம சொல்லித்தரணும். இவர் தன்னை அறியாமல் அதை ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. எஸ், இவருக்கு வந்து எல்லாமே அமைஞ்சும் இருக்குது. பட் அதை தாண்டி இவர் ஒரு எஃபர்ட் போட்டு பேனிக் ஆகாமல், அவ்வளோதான் முடிஞ்சது கதை நம்பாமல், யூடியூப் ஜோசியை மட்டுமே பார்த்துட்டு இல்லாமல் இவர் ஒரு சுய முனைப்பில் ஒரு வில் பவரில் அவர் வந்து அதை பண்ணியிருக்காரு. ஏற்கனவே பல முறை டைட்டானிக் உட்பட பல ஷிப்ரேக்ல இது மாதிரி தப்பித்தவர்களினுடைய வரலாறு இருக்கு. இதை நம்ம வந்து குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். நெருப்புனா சுற்றாது, தயவு செஞ்சு ஒரு கிரைசிஸ் வருகிற பொழுது அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும். திடீர்னு வீட்டில் ஒரு பெரியவங்க ஏதாவது ஒரு பேனிக் ஆனால் கூட அந்த குழந்தைகளுக்கு நாம சொல்லிக் கொடுத்தோம்னா அடுத்த தலைமுறையாவது கொஞ்சம் திருத்தமாக, கொஞ்சம் அழுத்தமாக, கொஞ்சம் நல்ல முறையில் இந்த கிரைசிஸை வந்து ஹேண்டில் பண்ணுவதற்கான ஒரு சூழல் நமக்கு வரும். இந்த அகமதாபாத் விமான விபத்து என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கருப்பு நாளாக மாறி இருக்கிறது. ஆஸ் ஆஃப் now experts எதுக்கு வராங்கன்னா பறவை மோதல். இந்த விமானம் வேகமாக பறக்கிற பொழுது அதோடைய இந்த அலுமினிய பகுதிகளில் ஒரு ராட்சத பறவை கூட்டம் அல்லது பறவைகள் மோதுகிற போது ஸ்ட்ரக்சரில் டேமேஜ் வரலாம். இன்ஜின்லேயே போய் அடிச்சிருச்சுன்னா ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் ஆகிடலாம். அப்போ செகண்ட் இன்ஜின் இருக்கே, ஒஸ்ட் கேஸ் சினாரியோ ரெண்டு இன்ஜினும் ஃபெயில் ஆச்சுன்னா அவ்வளவுதான். அதையும் தாண்டி இதோடைய வால் பகுதி, டெய்ல் பகுதியில் இதோடைய ஆஸ் ஆஃப் now கிடைச்சிருக்கிற சோஷியல் மீடியா வீடியோஸை பார்க்கிற பொழுது இதோடைய வால் பகுதியில் சில பிரச்சனைகள் இருக்கலாம், இருந்திருக்கலாம் என்றும் அந்த ஏவியேஷன் துறையோடைய எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஸோ பல முறை பல கட்டங்களில் பல டெஸ்ட் பல புரோட்டோகால்ஸ் இருந்தாலும் கூட எப்படிப்பட்ட ஒரு கிரைசிஸும் எப்போது வேண்டுமானாலும் வரும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இதே தருணத்தில் தான் தொட்டுவிடும் தூரத்தில் போரூர் போகிற வழியில் மெட்ரோ கட்டுமானம் அப்படியே சரிஞ்சு விழுந்திருக்கு. அவருக்கு வெறும் 5 லட்சம் ரூபாய் நிவாரணத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. நாம பைக்கில் போகும்போது நானே பல வாட்டி வச்சிருக்கேன், இவ்வளோ ராட்சதமாக ஒரு மிகப்பெரிய பில்டிங்காக இருக்குது, இந்த சைஸில் இருக்குது, பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, எல்லா ப்ரோட்டோக்காலும் ஃபாலோ பண்ணியிருப்பாங்களே, ஏதாவது ஒன்று நடந்தால் எவ்வளோ பெரிய டேமேஜ் வரும்லாம் நான் யோசிச்சுருக்கிறேன். இந்த விபத்திற்கும் அவர்கள் சம்பந்தப்பட்ட நிறுவனம் ஒரு சரியான இழப்பீடை தர வேண்டும். இனி இதை போன்ற விபத்துகள் நிகழாது என்ற உத்தரவாதத்தையும் தர வேண்டும் என்பதை நம்ம வலியுறுத்துகிறோம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த சம்பவத்தை பற்றி சுருக்கமாக அறிந்து கொள்ள நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பகிருங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்லமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.